நண்பனே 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 அதனால் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே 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 பெருமை மாடு சாணி இதை தவிர நீ வேறு எதை கண்டாய் தீனோ அது நான் பேசுறேன் அடுத்த கேள்வி கேளுங்க உதுமை பெண் பற்றி பாரதி கூறியதுன்ன பெண் பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை என்று நான் சொல்லலாகுமோ ஏன் என்று நான் சொல்லலாகுமோ நீ மேய்த்த மாட்டை நான் மேய்க்கவில்லை நான் படித்த படிப்பை நீ படிக்கவில்லை என் அருகில் எரும இருந்தால் மேய்த்திருப்பேன் என் அருகில் கம்பு இருந்தால் அடித்திருப்பேன் நீ திசு மிஸ்ரே எருமை பார்த்து உன் வேஷம் எல்லாம் கலைஞ்சு போச்சு

ஒவ்வொரு தான் சொல்லுங்க சரி அடுத்து வர இது என்ன இதுல ஒரு கொம்பு போட்டா என்ன கொம்பு என்ன கொம்பு ஆற்றீங்க இது நல்ல என்ன சில மான எல்லாம் காணும் அங்க யார் பேர் பாக்குறது மாரதி தப்புப்பா தப்பு உம் நாகராஜா அவனை கவனிச்சுக்க யாரு டயத்திங்கிறது இது ஸ்கூல் அதெல்லாம் வெளிய வச்சுக்கோங்க என்ன டூப்ளிகேட் என்ன இதெல்லாம் ஏய் நீ ஆறறிவு மனுஷனுக்கு சொல்லி குடுக்கற இந்த அஞ்சறிவ நான் ஆறு அறிவாக்க போறேன் அத கிண்ணிப்புக்குள்ள போட்டு உலகம் பூரா என் பேர் வர போகுது இப்ப பாரு பாரதி அந்த புத்தகத்தை கூட பைரவன் மிஸ்டர் மாருதி நாகராஜன் மிஸ் அணி டூப்ளிகேட் அதுங்களுக்கு ஆறு அறிவு ஆகுதோ இல்லையோ உனக்கு நாலு அறிவு ஆயிடும் நாகராஜா மாறுதி உங்களை பத்தி பேசுறான் கொஞ்சம் கவனிக்கா

ஒவ்வொரு பொண்டாட்டியும் புருஷனுக்கு நல்ல புத்தியை தான் சொல்லணும் இல்ல இந்த மாதிரி தான் அடி கிடைக்கும் கரஸ்பாண்டையா கேளுங்க வாத்தியார்களே கேளுங்க வாத்தியார் பொண்டாட்டிகளே கேளுங்க வாத்தியர்களுக்கு சம்பளம் நூறு ரூபா கூட கொடுத்தேன் அதுக்காக நேற்று ராத்திரி வீடு புகுந்து இனி நுங்கு நுங்கு நுங்கி அடிட்டு அடிச்சுட்டாங்க இந்த நியாயத்தை கேளுங்க ஐயா நான் உங்களை அடிச்சுதான் எனக்கு அப்பப்போ தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குது என்னமோ நெஜந்தா அதுக்கு போய் நான் உங்களை அடிக்கலாமா ஹெட் மாஸ்டர் சார் நான் உங்களை என்ன சொல்லி ஆச்சேன் அதாப்பா நான் நாலாம் கிளாஸ் வரைக்கும் இல்ல நீ ஏன் ஒழுங்கா ஹெட் மாஸ்டர் வேலை பாக்குறான்னு அடிச்ச நீ வந்துல இருந்து குழந்தைங்க எல்லாம் இங்கிலீஷ் பேசு அடிச்ச தங்கச்சே அண்ணே அந்த டேப்ரிக்கார்ட கொஞ்சம் தட்டி விடுமா இவரு வண்ட வளர்த்த எல்லாரும் கேக்கட்டும் அவர் அடிக்காதீங்க தப்பு பண்ண வேண்டாம் சாளம் கிராஸ் படிச்சவரை ஹெட்மாஸ்டர் ஆக சொன்னது நான் நாங்க. ஆள் மரட்ட பண்ண சொன்னது நாங்க. புரியு냐 சுப்ரமணி? நாளைல நீங்க தான் ஹெட்மாஸ்டர். அப்படியா? இப்ப கேட்டுங்கய்யா. உங்க பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடியே இன்னொரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு நான் ஹெட்மாஸ்டர் ஆகல, என் மாத்திக்கறியா? அதுக்கு அதுக்கு ஆமா என்ன வலி இல்ல? நெஞ்சு வலிங்க. நெஞ்சு வலிதானே?

இருக்கிற பள்ளியெல்லாம் தட்டி அடிச்சுட்டாங்க இப்ப பல்வேலியே கிடையாது ஒருத்தனுக்கு கை வலின்னு என்ன செஞ்சு தெரியுமா கையே வச்சு இப்ப வழியே கிடையாது ஆமா உனக்கு என்ன வழின் எனக்கு வலியே இல்லைங்க நெஞ்சு வழின்னு சொல்ல இதெல்லாம் சாதாரண விஷயம்டா ஒண்ணு இல்ல நெஞ்ச லேச பொழந்து அதுக்குள்ள இருக்கிற இருதயத்தை எச்சுதான் வச்சுக்கான் நெஞ்சு வழியும் இருக்காது நீ இங்க வரமாட்ட வழி போய கொண்டு போய் தூக்க வியாதி ராத்திரில சொல்ல முடாரு எல்லாரும் மட்டும் அடிக்கிறாரு அதுக்காக ஒண்டியல் குடிக்கிறோம் இத வச்சுக்கிட்டு அவரை எப்படியா சீத்திருங்க இதெல்லாம் சாதாரண வியாதி தான் மூளையில துப்பிச்சு மண்ட ஓட்ட உடச்சி மூளைய வெளிய எடுத்து மண்ணெண்ணில போட்டு ஒரு அலச அழிச்சி கழுவிட்டு அங்க வச்சு மூடிட்டா தீர்ந்து போகுது நீங்க போங்க நான் தீர்த்து முதல் மூல ஆபரேஷன் மருந்து பாட்டி எனக்கு தூக்க வியாதியே கிடையாது தப்பு பண்றவனையும் ஏமாத்துறவனையும் அடிக்கிறதுக்காகத்தான் எனக்கு வியாதி வந்த மாதிரி நீ நரசிம்ம அவதாரமே எடுத்துக்க தம்பி ஆளுங்க தான் இந்த நாட்டுக்கு தேவை இப்படியே தப்பு தூக்க வியாதின்னு சொல்லி அடிச்சுக்க நானும் உனக்கு வைத்தியம் பார்க்கிறேன் வியாதி நீ புறப்படு எந்தா இங்க வேலைங்க நீங்க சொல்லுங்க கண்ணு புட்டி செட்ட புட்டி ஏன் தம்பி ஏன் நடிக்கிறேன் நீதான தூக்க வியாதி வந்த மாதிரி தப்பு பண்றவங்கள அப்படின்ன நீ தப்பு பண்ணிட்டியா எனக்கு பகல் வந்துருச்சு இங்கப்பா இனிமே எந்த பொம்பளைய கண்டாலும் ரெண்டு கையெடுத்து கும்பிடணும் இல்ல ராத்திரில வந்து ரெண்டு கண்ணியும் நோண்டி மண்ணணில ஊரம் போட்டுருவேன் தங்கச்சி நீ வீட்டுக்கு புறப்படுமா நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் என்ன என்ன தெரியலயா ஏறும நாயி வீட்டுல சொல்லிட்டு வந்தியா அவன் எடுத்த துண்டு துண்டா ஐயோ போயிருவான்னு பாத்தான் நிக்கிறானே

மனிதிகளே அடிப்பான்னு பார்த்தா சலாம் அடிச்சிட்டு போறானே இப்படின்னு தெரிஞ்ச கூட கொஞ்சம் திட்டிருப்பானே